Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பீகார் தேர்தல் முடிவு, தேர்தல் முடிவு ஓட்டை எண்ணி முடிவோட முடிவுல தான் பாருங்க முடிவு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. ஏற்கனவே பாருங்க இந்த முடிவோட முடிவு என்னன்ட்டு ஆரம்பத்திலே தெரிஞ்சிருக்கும். ஓட்டு போட்டியை திறந்து, ஓ சாரி, ஓட்டு மிஷினை ஓபன் பண்ணி என்ன ஆரம்பிக்கிறாங்களோ இல்லையோ அதற்குள்ளாகவே பாருங்க வட மாநிலங்கள் முழுவதும் உள்ள அனைத்து ஊடகங்களிலும் பிஸ்கே ஜேபி கட்சி முன்னிலை,
வெற்றி செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. காலையில் நூற்றி தொண்ணூறு இடங்கள் எங்களுடைய கூட்டணிக்கும், ஐம்பது இடங்கள் ஐஎன்டிஏ கூட்டணிக்கும் பாக தேர்தல் அறிவிப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது.
ஒட்டுமொத்தமா ஜனநாயக கூட்டணி தான் முன்னிலை முன்னிலை. அப்போ காங்கிரஸ் இந்தியா கூட்டணி பின்னடைவு. பீகார்ல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகள், ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுகின்ற மெஜாரிட்டி சீட்டோட எண்ணிக்கைகள் நூத்தி இருபத்தி ரெண்டு. இந்த காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கும் இந்த தருவாயில் நூத்தி எண்பதில் இருந்து நூத்தி எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஏழு, எண்பத்தி ஒன்பது வரை முன்னிலையில் இருப்பது தேசிய ஜனநாயக கூட்டணி. சோ பீகார் மாநிலத்தில் ஆட்சி அமைப்பதற்கு தேவைப்படுகின்ற சீட்டுகளோட எண்ணிக்கை மொத்தமே நூத்தி இருபத்தி இரண்டுன்னு சொல்லும் போது நூத்தி எண்பதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலைன்னு சொன்னா அவங்க தான் பாருங்க பீகார்ல ஆட்சி அமைக்க போறாங்க. சரி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்க. முதல்வர், பீகார் மாநில முதல்வர் யாரு? ஏற்கனவே பேசி வச்சதுதானே நமக்குள்ள. நான் தானே முதல்வர். யார்? நிதிஷ்குமார் அவர்கள். நிதிஷ்குமார் அவர்கள் நீங்க தான் ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி முதல்வராக இருக்கணும். ஆனா பாருங்க, உங்களை விட ஜேடியூ விட நாங்க பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் அதிகப்படியான எண்ணிக்கையில் முன்னிலையில் இருக்கிறோம். சோ உங்களை காட்டிலும் நாங்க அதிகமான சீட்டு எண்ணிக்கையில பிஸ்கெட் ஜேபி கட்சி ஆகிய நாங்கள் ஜெயிக்கும் போது எங்களை விட குறைவான எண்ணிக்கையிலான சீட்டு ஜெயிச்ச உங்களை எதுக்காக நாங்க முதல்வராக உட்கார வைக்கணும்? பீகார் மாநிலத்தில் பதிவான வாக்குகளை இறுதி சுற்று வரைக்கும் எண்ணி முடிச்சு ஃபைனல் ரிசல்ட் அறிவிக்கும் போது பிஸ்கே ஜேபி கட்சி தான் அதிகப்படியான சீட்டு எண்ணிக்கையில வாங்கி ஜெயிச்சிருக்காங்கன்னு சொன்னா, அப்போ ஜேடியுவை நாங்க ஏன் முதல்வர் ஆக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுகின்ற பட்சத்துல, நம்ம ஏற்கனவே பேசி வச்சிருந்தா நம்ம கூட்டணி அமைத்து போட்டி போட்டோம் அப்படின்ற ஒரு உண்மை நமக்குள்ள இருக்கட்டும். இருந்தாலும் இப்ப வந்து எங்களுக்கு இமேஜ் இடிக்குமே, எங்களை விட கம்மியா சீட்டு வாங்கின உங்களையே நாங்க சிஎம் ஆக்கணும்ட்டு இந்த மாதிரி ஒரு வேளை முதல்வர் சீட்ல யாரை உட்கார வைக்கணும், எந்த கட்சி சேர்ந்தவங்க உட்காரணும் அப்படின்ற ஒரு சண்டை உங்களுக்குள்ள வருகின்ற பட்சத்துல இமேஜ் நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க மைனாரிட்டியில நிற்கும் போது நாங்க தான்ப்பா உங்களுக்கு ஆதரவு கொடுத்து உங்க இமேஜை காப்பாற்றணும், மறந்துட்டீங்களா அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்கள் போர்க்கொடி தூக்கினா என்ன ஆகும்? மத்திய அரசுல மோடி அவர்களோட ஆட்சி. ஏன்னா என்னதான் நம்ம ஓட்டு வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாவது முறையாக ஆட்சியில உட்கார்ந்தாலும், ஆனா பாருங்க அந்த வெற்றிக்கு பின்னணியில் ஏகப்பட்ட உருட்டல் பிரட்டல் வேலை இருக்குன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் என்டிஏவோட சேர்ற பட்சத்துல மெஜாரிட்டி, அந்த சீட்ல தான் பாருங்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியில் இருக்காரு. ஆனால் தனியாக பிஸ்கே ஜேபி கட்சியை பிரிக்கிற பட்சத்துல மைனாரிட்டி. சோ மைனாரிட்டி ஆகி என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு நிதிஷ்குமார் ஆகிய நானும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ரெண்டு பேரும் சேர்த்து தான் எங்களோட சீட்டை எடுத்து கொடுத்து உங்களை மெஜாரிட்டி ஆக்கி உட்கார வச்சிருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆதரவு கொடுத்த பிறகுதான் என்டிஏ மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எண்ணிக்கையிலான சீட்டு உங்களுக்கு கிடைத்து நீங்க மூன்றாவது முறையாக பிரதமர் அப்படின்ற ஒரு பெருமையை வாங்கியிருக்கீங்க. அந்த பெருமைக்கு பின்னணியில் இருப்பது யாரு? நாங்க ஐயா, நாங்க. அப்படி இருக்கும்போது எங்க கிட்டவே நீங்க கணக்கு பார்ப்பீங்களா? சீட்டு எண்ணிக்கையில நாங்க கம்மியா வாங்கியிருக்கோம், நீங்க அதிகமா வாங்கியிருக்கீங்க அப்படின்ட்டு நாங்க விரல் விட்டு என்ன தொடங்கினால், ஏன்பா மோடி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான சீட்டு ஆதரவு எவ்வளவு நம்ம கொடுத்துருக்கோம்? எண்ணி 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 பார்த்து, ஏன்னா அவங்களே அந்த நன்றி விசுவாசத்தை எண்ணல. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் எண்ணி பார்க்க கூடாது எவ்வளவு சீட்டு கொடுத்துருக்கோம் சொல்லி எண்ணி பார்த்து, ஒருவேளை அந்த மாதிரி நடக்கிற பட்சத்துல என்ன ஆகும் அதை முன்னாடியே யோசிச்சுதான் பாருங்க. இவர்களுக்குள்ள இப்போதைக்கு யார் முதல்வர் அப்படின்னு ஒரு கேள்விக்குறியை எழுப்பாமல் இருக்காங்க. ஒருவேளை எழுப்புற பட்சத்துல, ஏன்னா நாங்க கம்மியா ஜெயிப்போம்னு நினைச்சிருந்தோம், இப்ப அதிகமா நாங்க நினைத்ததை காட்டிலும் ஜெயிச்சுன்னுக்கிறோமே, இதற்கு பின்னணியில் இருப்பதெல்லாம் யாரு யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். நாங்க தொடர்ந்து ஜெயிச்சுனே இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யாரு? மக்களா? மக்கள் எங்க மேல நம்பிக்கை வச்சிருக்காங்களா? நம்பிக்கை அப்படின்ற ஒரு அடிப்படையை தாங்கி கொண்டு ஒருவேளை தேர்தல் நடத்துகிற பட்சத்துல நாங்க ஒரு இடத்துல ஜெயிக்க முடியாதே, ஒரு ஸ்டேட்ல ஆட்சி அமைக்க முடியாது. அப்ப எதன் அடிப்படையில், எதை அடிப்படையாக கொண்டு பிஸ்கேஜேபி கட்சியை சேர்ந்தவங்க தொடர்ந்து எல்லா மாநிலத்தையும் ஜெயிச்சுன்னுக்குறாங்க? ஓட்சோரி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நாடு முழுக்க ராகுல் காந்தி அவர்கள் பிஸ்கேஜேபி கட்சி செய்கின்ற ஓட்சோரியை குறித்து, ஓட்டு திருட்டை குறித்து ஆதாரபூர்வமாக நாடு முழுக்க ஒட்டு மொத்தமா போட்டு உடைச்சாரு. அது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக பீகார் மாநில தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாக அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தீவிர திருத்தம் என்கின்ற பெயரில் வாக்காளர் பட்டியலில் செய்த முறைகேடு. அப்படிலாம் இல்லைங்க, சும்மா எப்ப பார்த்தாலும் நீங்க பழி தூக்கி போட்டுனே இருக்கிறீங்க மோடி அவர்கள் மீது. என்னமோ எஸ்ஐஆர் மூலமாக ஓட்டு திருட்டு பண்ணி தான் ஓட்டு வாங்குறாங்கன்ட்டு. மக்கள் போடுற ஓட்டு எங்க பீகார் மாநிலத்துல போடுவாங்க, ஏன் போட மாட்டாங்க? அடுத்த மாநிலத்துக்கு போய் சேர வேண்டிய நிதியை எடுத்து வாரி வாரி பீகார் மாநிலத்துக்கு வழங்கினா இந்த ஓட்டு இல்லை, இதுக்கு மேலேயும் அதிகமா போடுவாங்க. கடைசியாக வெளியிட்ட பட்ஜெட் எடுத்து பாருங்க, ஒரு இடத்துல கிடையாதுங்க, பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் பீகார் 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 பீகார். அடுத்து இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொடுத்த ஆதரவுக்கு ஏதாவது காட்டணும் இல்லைங்களா விசுவாசத்தை? ஆந்திரா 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 ரெண்டு மாநிலத்துக்கு தான் அதிகப்படியான நிதிகளை வாரி வழங்கியிருக்காங்க கடைசியாக வெளியிட்ட பட்ஜெட்ல. அதுவும் முக்கியமா பாருங்க, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து பீகார் மாநிலத்துக்கு வழங்க வேண்டியது எதுக்கு? அப்பதானே மக்கள் ஓட்டு போடுவாங்க.
இது எங்கேயாவது இது நடக்குமா? இன் பிரின்சிபல் சொல்றேன், இது எவ்வளோ பெரிய ஒரு I think it's மோசடி. இது வந்து it's a bribe. இது வந்து ஒரு தொழில் தொடங்குறதுக்கு நீங்க ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் லோன் வாங்கலாம். பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கோங்க, ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. மிச்சம் ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்தை உங்களால கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, பத்தாயிரத்தை வச்சு பண்றோம். It's absolute bribe. Election commission கண்டுக்கவே இல்லை.
இப்படி ஆங்காங்கே வேற வேற மாநிலத்துக்கு போக வேண்டிய நிதிகளை எடுத்து ஒரே மாநிலத்துக்கு டம்ப் பண்ணா போடுவாங்க சார் ஓட்டு, ஏன் போட மாட்டாங்க?
இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் அதிகப்படியான சீட்டு பிஸ்கட் ஜேபி கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறது என்று சொன்னால், காங்கிரஸ் கட்சி ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு சொன்னா, மக்கள் எங்கள் மீது கொண்டுள்ள நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கைன்னு இப்ப பாருங்க உட்கார்ந்து வேமா சூசோ இல்லாம மாறு தட்டிடுறாங்க. ஆனால் இந்த நம்பிக்கைக்கு பின்னணியில் இருக்கிற இந்த ஓட்டு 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 இருக்கு இல்லைங்களா, ஓட்டு இதை எப்படி வாங்கியிருப்பாங்க? திடீரென்று அவசர அவசரமாக கொண்டு வரப்படுகின்ற தீவிரமான எஸ்ஐஆர் ஒரு பக்கம், ரெண்டாவது பக்கம் அந்த எஸ்ஐஆரை அடிப்படையாக கொண்டு செய்கின்ற ஓட்சோரி, நடத்தப்படுகின்ற ஓட்டு திருட்டு. மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை வச்சுருக்கிறாங்க, அதனால தான் நாங்க தொடர்ந்து ஜெயிச்சுனுக்கிறோம் அப்படின்னு சொல்ற அந்த நம்பிக்கைக்கு பின்னணியில் இருக்கிற இந்த பிளாஷ்பேக் இதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் பீகார் மாநிலத்தில் இவங்க எந்த அளவுக்கு எப்படி எப்படி எல்லாம் முறைகேடு பண்ணி ஓட்டை வாங்கியிருப்பாங்க, ஓட்டு வாங்கின மாதிரி செஞ்சிருப்பாங்கன்ட்டு. நமது நாட்டு மக்கள் கிட்ட இருந்து எதை எதையோ தட்டி பறித்தது போதாது என்று கையில இருக்கிற மக்கள் கையில இருக்கிற கடைசி ஆயுதம் ஓட்டு. யார் ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு அதிகாரத்தை தீர்மானித்து தேர்ந்தெடுக்கிற அதிகாரம் மக்கள் கையில இருக்கு. அப்படி இந்த மக்கள் கையில இருக்கிற அந்த ஓட்டுன்ற ஒரு ஆயுதத்தை கூட பாருங்க விட்டு வைக்காம எந்தெந்த வகையில தட்டி பறிக்கப்பட்டிருக்கு என்கின்ற ஆதாரத்தை ராகுல் காந்தி அவர்கள் நாடு முழுக்க அனைத்து மக்களுக்கும் புரியும் விதமாய் எடுத்து தெரிவிச்சிருந்தாரு. ரொம்ப சிரமப்பட்டு கடுமையான ஆய்வுகளை மேற்கொண்டு வாக்காளர் பட்டியலுக்குள்ள நடத்தப்பட்ட இந்த மோசடியை ராகுல் காந்தி தெரிவித்த இந்த விஷயத்தை நாடு முழுக்க நியாயமா பார்க்க போனா கொண்டாடிடணும். ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடித்த இந்த ஒவ்வொரு மோசடி சம்பந்தப்பட்ட விஷயம் நமது நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் சென்றடையக்கூடிய வகையில நாடு முழுக்க உள்ள அனைத்து மீடியாக்களிலும் இந்த விஷயம் பேசப்பட்டிருக்கணும். ஆனால் எல்லாருக்குமே தெரியும், நமது நாட்டில் உள்ள பெரும்பாலான பெரிய பெரிய நேஷனல் சேனல்ஸ் எல்லாம் யார் கையில யாரோட கட்டுப்பாட்டுல யாருக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்ட்டு. அப்படி இருந்தும் அதையெல்லாம் மீறி கூட ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்த விஷயம் நாடு முழுக்க இன்றைக்கு பத்தி எரிய தொடங்கி. ஐந்து வகையில் வாக்காளர் பட்டியலில் நடத்தப்பட்ட மோசடி. ஃபர்ஸ்ட், போலியான வாக்காளர்கள், டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், போலியான முகவரிகள், fake and invalid addresses, bulk voters in single address. ஒவ்வொரு வீட்டு அட்ரஸ்லயும் ஒரே ஒரு வீட்டு முகவரியில் கொத்து கொத்தான வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது. இன்வாலிட் போட்டோஸ், அதாவது புகைப்படமே இல்லாமல் வாக்காளர்கள் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்க ஓட்டும் போட்டிருக்காங்க. ஓட்டுரிமம் வயது வந்த புதிதான வாக்காளர்கள் சேர்க்கும் ஃபார்ம் சிக்ஸ், அந்த ஃபார்ம் சிக்ஸ மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க ஒட்டுமொத்தமாக. இதன் தொடக்க புள்ளி வாக்காளர் பட்டியல்ல இவ்வளவு முறைகேடுகள் நடத்தப்பட்டிருக்கும் இந்த மோசடியை எங்கிருந்து கண்டுபிடித்து தொடக்க புள்ளியாக தொடங்குதுன்னா கர்நாடகா மாநிலத்தில். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சென்ட்ரல் பெங்களூர், அங்க மட்டும் ஏழு சட்டமன்ற தொகுதிகள். அந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வராத ஓட்டு ஒரே ஒரு தொகுதியில் மட்டும், மகாதேவபுரா என்கின்ற அந்த தொகுதியில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறு வாக்குகள் வித்தியாசத்துல லீடிங்ல இருக்காங்க பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி. சுமார் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட அந்த சென்ட்ரல் பெங்களூர்ல ஆறு தொகுதிகளில் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு விழாத ஓட்டு எப்படி ஒரே ஒரு குறிப்பிட்ட மகாதேவபுரா என்கின்ற தொகுதியில் மட்டும் ஒரு லட்சத்துக்கு மேல ஓட்டு விழும்? அப்படி அந்த வகையில கூட்டி கட்சி போட்டு பார்க்கும்போது அந்த சென்ட்ரல் பெங்களூர்ல பிஸ்கே ஜேபி கட்சி ஜெயித்த அந்த எண்ணிக்கை என்பது முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துக்குள்ளதான். சுமார் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரே ஒரு ஒரே ஒரு மகாதேவபுரா என்கின்ற சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது போலியான வாக்காளர்களை வைத்து ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு என்கின்ற உண்மையை ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிக்கிறார். அப்போ ஒரே ஒரு தொகுதியில் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் கொண்ட ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு போலியான வாக்காளர்கள் மூலமாகன்னு சொல்லும் போது, அப்போ மாநிலம் முழுக்க நாடு முழுக்க எவ்வளவு வாக்காளர்கள் போலியாக சேர்க்கப்பட்டு ஓட்டுகள் திருடப்பட்டிருக்கு என்கின்ற உண்மையை கண்டுபிடிக்கிற வேலையில பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் இறங்கினார்கள். அங்கிருந்து தொடங்கப்பட்ட அந்த ஆய்வோட முடிவில் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இத்தனை வகையில் நாடு முழுக்க வாக்காளர்கள் பட்டியல்ல மோசடி நடத்தப்பட்டிருக்கு என்று. கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற பல்வேறு மாநிலங்களில் திருடப்பட்ட இந்த ஓட்டுகளை குறித்து ராகுல் காந்தி அவர்கள் லைவா ஆதாரபூர்வமாக ப்ரொஜெக்ட் பண்ணியே காட்டியிருந்தார். ஒரே வாக்காளர், அவருடைய பெயர் கர்நாடகா மாநிலம் மகாதேவபுரா தொகுதி வாக்காளர் பட்டியல்ல இருக்கு. அதே வாக்காளர் பெயர் லக்னோவில் உள்ள வாக்காளர் பட்டியல்ல பதிவாகுது. அதே வாக்காளரின் பெயர் மும்பையில் உள்ள ஜோகேஸ்வரி என்கின்ற தொகுதியிலும் பாருங்க வாக்காளர் பட்டியலில் பதிவாகுது. இது எப்படி சாத்தியங்க? இப்போ ஒரு நபர் ஒரு ஏரியால இருக்காரு, இல்ல ஒரு ஸ்டேட்ல இருக்காரு. அந்த நபர் அந்த ஏரியாவில இருந்தோ அந்த ஸ்டேட்ல இருந்தோ மாறி வேற ஸ்டேட்டுக்கோ வேற ஏரியாவுக்கு வர பட்சத்துல அவர் அந்த ஏரியாவில ஓட்டர் ரெஜிஸ்டர்ல பதிவு பண்றாருன்னு சொல்லும் போது இதற்கு முன்பாக அவர் வேறு ஒரு இடத்துல இருந்த பதிவு செய்யப்பட்ட அந்த டீடைல்ஸ் எல்லாம் பாருங்க எடுத்துருவாங்க. எடுத்துட்டு தான் புது தொகுதியில் சேர்ப்பாங்க. இப்படி ஏரியா விட்டு ஏரியா போகும்போதே இந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது, ஆனா பாருங்க ஒரே ஒரு வாக்காளரோட பெயர் கர்நாடகா மாநிலத்தில் ரெஜிஸ்டர் ஆகுது, லக்னோல ரெஜிஸ்டர் ஆகுது, மும்பைல ரெஜிஸ்டர் ஆகுது. ஆடா என்னங்க இதெல்லாம் ஒரு தப்பாங்க? கிளரிக்கல் மிஸ்டேக் ஆயிருக்குங்க. போற போக்குல யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த மாதிரி மாறி மாறி வந்திருப்பாங்க, கண்டுபிடிச்சு எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்னு ரெண்டுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஆனா பாருங்க நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இதே மாதிரியே நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரே வாக்காளர் பெயர் வேற வேற ஸ்டேட்ல வேற வேற தொகுதியில பதிவு செய்யப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறார் ராகுல் காந்தி அவர்கள். அடுத்து what a medical miracle சொல்ற மாதிரி போலியான முகவரி. ஒரு வீட்டோட எண் ஒன்னும் கிடையாது, பத்தும் கிடையாது, நூறும் கிடையாது, எண்ணே கிடையாது, வெறும் ஜீரோ.
வெறும் ஜீரோ என்கின்ற எண் கொண்ட அதை போல எக்கச்சக்கமான போலியான முகவரிகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆயிரக்கணக்கான வாக்காளர்களின் பதிவு. அடுத்து போட்டோ. ஒரு வாக்காளர்னு ஒருத்தர் இருந்தார்னா அந்த வாக்காளருக்கு ஃபேஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஃபேஸ் தான் போட்டோவா ஒட்டி வைப்பாங்க. அந்த போட்டோவே இல்லாத வாக்காளர் பட்டியல் பாருங்க, ஆயிரக்கணக்கில் இருக்குங்களாம். அடுத்து பேரு, ராஜ்பாபுன்னு பேர் கொண்ட ஒரு நபரோட பேர் ராஜ்பாபுன்னு இருக்கிற பட்சத்துல அந்த ராஜ்பாபு பேர் தான் பாருங்க அந்த ராஜ்பாபுவோட வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இருக்கணும்? ஒரிஜினல் ராஜ்பாபுவாக இருக்கிற பட்சத்துல ராஜ்பாபு பேர் இருக்கும். ஆனா பாருங்க, H S S D H T J J O G O G A, என்னப்பா அது? கோடு பேடா? கோடு பேடு கிடையாது, பேரு, வாக்காளர் பேரு, வாக்காளரோட அப்பா பேரு. இதை போல புரிய கூடாத வகையில ஏபிசிடில இருக்கிற எல்லா ஆல்பபெட்ஸையும் பாருங்க யூஸ் பண்ணி இதெல்லாம் பேருன்னு சொல்லி அந்த வகையில பாருங்க ஆயிரக்கணக்கான வாக்காளர் அடையாள அட்டையை யூஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பல்க் ஓட்டர்ஸ். ஒரு வீடுன்னு இருக்கும் போது சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல நாலு பேர் இருப்பாங்க, ஆனா அஞ்சு பேர் இருப்பாங்க. அமுக்கி அமுக்கி இருக்கிற பட்சத்துல ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க கூட வச்சுப்போமே. கூட்டு குடும்பமா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொன்னா கூட ஒரு எட்டு பேரு. ஆனா பாருங்க, ஒரே ஒரு வீடு, ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற ஒரு வீட்டுல நாற்பத்தி ஆறு பேர் இருக்கிறதா ஓட்டர்ஸ் ரிஜிஸ்டர்ல ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. நம்ம ஆச்சரியப்படலாம், என்னப்பா சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல நாற்பத்தி ஆறு பேரா எப்படின்ட்டு. இதுக்கே எப்படின்னா, ஒரே ஒரு சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீட்டுல எண்பது பேர், எண்பது பேருக்கு மேல அந்த வீட்டுல இருக்கிறதாக வாக்காளர் லிஸ்ட்ல பதிவாகி இருக்கு. ஒரே ஒரு அந்த வீட்டோட முகவரியில் மட்டும் பாருங்க பல்கா எண்பது பேர் தங்கி இருக்காங்கன்னு சொல்லி போய் தான் பார்ப்போமே அந்த அதிசயம் என்னதான் இருக்குன்ட்டு. இந்தியா டுடே நடத்திய அந்த ஆய்வில் என்ன உண்மை தெரிஞ்சுது? ஏங்க ஏங்க தப்பு தப்பா வந்து பேசுறீங்க இங்க வந்து. முதல்ல இது சிங்கிள் பெட்ரூம் இருக்கிற வீடே கிடையாது, பெட்ரூமே கிடையாது இந்த வீட்டுல. ஒரே ஒரு ஹால், ஒரு கிச்சன், பாத்ரூம் வெளியே இருக்குது. என்னங்க அதிசயத்துக்கு மேல அதிசயமா இருக்கு? என்ன அதிசயம்? ஒரே ஒரு சிங்கிள் ரூம் இருக்கிற வீட்டுல எண்பது பேர் குடியிருக்கீங்களா? யாருங்க சொன்னது? ஆமாங்க, எண்பது பேர் இருக்கிறதா சொல்றாங்களே. நான் ஒருத்தன் தாங்க இருக்கிறேன் இங்க. நானு வீட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட போய் கேளுங்க, இதுக்கு முன்னாடி எண்பது பேர் யாராவது இருந்து காலி பண்ணிட்டு போனாங்களான்ட்டு வீட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட போயிட்டு கேட்கிற பட்சத்துல அதெல்லாம் கிடையாது அப்படிலாம் சொல்லி யார் சொன்னது? ரொம்ப அழுத்தி அழுத்தி அமுக்கி அமுக்கி கேட்ட உடனே நான் பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகின்ற ஒரு உண்மையை பாருங்க, அந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர் ஒத்துக்கிறாரு. அப்ப பிஸ்கே ஜேபி கட்சியோட நிர்வாகின்னு சொல்லும் போது இவருடைய துணை இல்லாமல், இவருடைய உடந்தை இல்லாமல், இவர் முகவரியை பயன்படுத்தி இந்த ஒரே ஒரு ரூம் கொண்ட வீட்டுல எண்பது பேர் இருக்கிறாங்கன்ட்டு பதிவு பண்ண முடியுமா? இதுக்கே எப்படின்னா ஒரே வீட்டோட முகவரியில நாற்பத்தாறு பேர் இருக்காங்க, எண்பது பேர் இருக்காங்கன்ட்டு போலியாக தயாரிக்கப்பட்ட அந்த முகவரிக்குள்ள அந்த இடத்துல அட்ரஸ் இருக்கு, அட்ரஸ் இருக்கு, அந்த அட்ரஸ்ல பாருங்க வீடு இருக்கு. ஆனால் ஒரு முகவரியில அறுபத்தி எட்டு பேர் வாக்காளர்களாக இருக்காங்கன்ட்டு ரிஜிஸ்டர் பண்றாங்க. அந்த முகவரி எங்கன்னு தேடி போனா முதல்ல அது வீடே கிடையாதுங்களாம், அது பீர் கிளப்புங்களாம். அந்த பீர் கிளப்ல அறுபத்தி எட்டு வாக்காளர்கள் பதிவு பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து இதுதான் மிக முக்கியமானது, டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், போலியான வாக்காளர்கள். இந்த போலியான வாக்காளர்களுக்கு பெயர் கொடுத்து அவங்களை வாக்காளர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு ஒன்னு ரெண்டு இடத்துல கிடையாதுங்க, பல்வேறு தொகுதிகளில் ஒரே நாள்ல பாருங்க வேற வேற இடத்துல மாறி மாறி இந்த போலியான வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க பதினோராயிரத்துக்கும் மேல. அதுவும் எப்படிங்க, போலியான வாக்காளர்கள் மாறி மாறி ஒரே நாள்ல வேற வேற தொகுதிகள்ல ஓட்டு போடப்பட்ட இந்த பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட எண்ணிக்கை நாடு முழுக்க இல்லைங்களா? ஒரே ஒரு தொகுதியில் ஒரே ஒரு தொகுதியில் கர்நாடக மாநிலத்துல மட்டும் போலியான வாக்காளர்கள் பதினோராயிரத்துக்கும் மேல பதிவு பண்ணிருக்காங்க ஓட்டு. இது எல்லாத்த விட மிக முக்கியமான மோசடி நடந்திருப்பது, புதிய வாக்காளர் சேர்ப்பாங்க இல்லைங்களா, ஓட்டு போடுற வயது நிரம்பி புதிய வாக்காளர் உள்ள வருகின்ற அந்த ஃபார்ம் சிக்ஸ், அதை பாருங்க பல்க் பல்கா மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்களாமே. அந்த ஃபார்ம் சிக்ஸ் வழியாக புதிய வாக்காளர் ஒருவரை சேர்க்கிறாங்க பாருங்க, சகுந்து தேவி என்கின்ற பெயரில். அந்த அம்மாவுக்கு வயசு என்னங்க, பதினெட்டு முடிஞ்சு பத்தொன்பது இருபது அப்படிலாம் இருக்கக்கூடாது, எழுபது வயசு. என்னப்பா எழுபது வயசா? எழுபது வயசு வரைக்கும் அவங்க ஓட்டே போடலீங்களா? அதை கண்டுபிடிச்சி எழுபது வயசுக்கு அப்புறம் தான் பாருங்க அவங்களுக்கு ஓட்டுரிமை வழங்கப்பட்டு ஃபார்ம் சிக்ஸை யூஸ் பண்ணி அந்த மாதிரி உள்ள கொண்டு வராங்க. என்னப்பா இது? ஆமாங்க, எழுபது வயசு வரைக்கும் நம்ம நாட்டுல வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனா அந்த எழுபது வயசு வரைக்கும் அந்த அம்மா ஓட்டே போட்டதில்லை. திடீரென்று அந்த அம்மாவுக்கு ஓட்டுரிமை, இதை கண்டுபிடிச்சு ஓட்டுரிமை வழங்கி அவங்கள பட்டியலில் சேர்க்கிறாங்க. எழுபது வயது கொண்ட ஒருவரை புதிய வாக்காளர் என்று. ஏன்னா பதினோரு வருஷம் பிஸ்கெட் ஜேபி கட்சி மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிற சமயத்துல கூட பாருங்க எல்லாத்தையும் காங்கிரஸ் மேல பழி தூக்கி போற மாதிரி இப்பவும் இப்பவும் பாருங்க ஓட்டர் லிஸ்ட்ல பேரு விட்டு போச்சுன்னா அதையும் தூக்கி காங்கிரஸ் கட்சி மேல பழி போடுற இவங்க பதினோரு வருஷமா ஏன் அந்த அம்மாவுக்கு ஓட்டுரிமை கொடுக்காம இருந்தீங்கன்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. இப்படி அவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கல, இவங்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கல, அந்த பழியும் தூக்கி காங்கிரஸ் கட்சி மேல போட்டுதான் பாருங்க இல்லாதவங்க பேரெல்லாம் மொத்தமா சேர்த்து ஒவ்வொரு தொகுதியிலும் இவங்க தேவைக்கு என்னவோ ஜெயிக்கிறதுக்கு ஜெயிக்கிறதுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு போலியான வாக்காளர்களை சேர்க்கப்பட்டிருக்கின்ற ஒரு ரகசியத்தை ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிக்கிறாருங்க. அந்த வகையில புதிய வாக்காளர்களை வரவேற்கும் ஃபார்ம் சிக்ஸ் மிஸ்யூஸ் பண்ண வகையில கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு வழக்குகள் கண்டறியப்பட்டிருக்கு இந்த ஃபார்ம் சிக்ஸ் தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதை. அடுத்து ஹரியானா, வெற்றிக்கும் தோல்விக்கும் இடையில் இடைப்பட்ட அந்த வித்தியாசம், ஓட்டு வித்தியாசம் என்பது ரொம்ப லட்சக்கணக்கெல்லாம் இல்லைங்க, ஆயிரக்கணக்கில். வெறும் இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே பாருங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த எட்டு தொகுதிகள்ல மொத்தமாவே சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்கு வித்தியாச அளவில் தான் பாருங்க ரொம்ப கிட்டக்கா ரொம்ப கிட்ட நெருங்கி பிஸ்கெட் ஜேபி கட்சி ஜெயிச்சிருக்காங்க. இந்த ஹரியானா மாநிலத்தில் ஒரே ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் மட்டும் பாருங்க சுமார் ஒரு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருப்பதை கண்டுபிடிக்கிறாங்க. ஹரியானா மாநிலத்தில் உள்ள ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டிருக்குன்னு சொல்லும் போது அப்ப தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட அந்த ஹரியானா மாநிலத்துல எத்தனை சட்டமன்ற தொகுதிகளில் எத்தனை லட்சம் கோடி வாக்குகள் திருடப்பட்டிருக்கும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்து முடிந்த நமது நாட்டோட நாடாளுமன்ற தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஸ்கே ஜேபி கட்சி ஜெயித்து மோடி அவர்களே மறுபடியும் பிரதமராக பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு திருட வேண்டிய அந்த எண்ணு என்னங்க திருடா? நாங்க சொல்லலைங்க, ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு. எஸ்கேஜேபி கட்சி ஜெயிச்சு மோடி அவர்கள் தொடர்ந்து பிரதமர் பதவியில் நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அவர்களுக்கு திருட வேண்டிய அந்த எண் என்பது இருபத்தி ஐந்து எண்ணிக்கை. அந்த வகையில மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் பதவியில் நீடிப்பதற்கு தேவையான அந்த இருபத்தி ஐந்து வெற்றி பெற்ற எண்ணிக்கையில் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா வெறும் முப்பத்தி மூன்றாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் பாருங்க மோடி அவர்கள் அந்த இருபத்தி ஐந்து இடங்களில் ஜெயிக்கிறார்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து மகாராஷ்டிரா, இதுதான் பாருங்க இருக்கிறதுலே அதிகப்படியான எண்ணிக்கை. மகாராஷ்டிரா மாநிலத்தில் மட்டும் இந்த புதிய வாக்காளர்கள், போலியான வாக்காளர்கள், திருடப்படும் வாக்காளர்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து அங்க மட்டுமே ஒரு கோடிக்கும் அதிகமான போலியான வாக்காளர்கள் இருப்பதை கண்டுபிடிக்கிறார். இது எப்படி சாத்தியங்க? ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்னு போலியான வாக்காளர்கள் சொன்னா கூட பரவாயில்ல, மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரே ஒரு ஸ்டேட்ல மட்டும் ஒரு கோடிக்கும் அதிகமான அளவிலான போலி வாக்காளர்கள் எப்படின்ட்டு, அதுவும் பாருங்க இந்த இடைப்பட்ட நேரத்துல, இடைப்பட்ட காலத்துல சேர்க்கப்பட்ட அந்த நேரம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் இடையில் இடையில் பாருங்க மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்களோட எண்ணிக்கை உயர்கிறது. இவ்வளவு குறுகிய காலத்தில் அந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் இடைப்பட்ட இந்த குறுகிய காலத்துக்குள்ள மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு கோடி வாக்காளர்கள் புதுசா சேர்றாங்கன்னு சொல்லும் போது அந்த ஒரு கோடி வாக்காளர்கள் இதற்கு முன்பாக எங்க இருந்தாங்க? என்னங்க கேக்குறீங்க கேள்வி? அறுபது வருஷமா காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணாங்க ஆட்சி பண்ணாங்கன்னு பெருமை பேசிக்கிறாங்க. இந்த ஒரு கோடிக்கும் அதிகமான வாக்காளர்கள் விட்டு போயிருப்பாங்க. அது புதுசா சேர்ற புதிய வாக்காளர்களாக இருக்கட்டும், இல்ல அந்த ஒரு கோடிக்குள்ள இருக்கிற பழைய வாக்காளர்கள், அது ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு, ஏன் இல்ல எழுபது வயசு ஆகியும் அந்த அம்மாவுக்கு ஓட்டுரிமையே கொடுக்காம இல்லையா? அப்படி பாருங்க, நாங்க கண்டுபிடித்து கொண்டு வந்து புதுசா சேர்த்த எண்ணிக்கை தான் பாருங்க ஒரு கோடிக்கும் மேல மகாராஷ்டிரா மாநிலத்துல மட்டும். மக்களுக்கு வழங்கப்படும் ஒரே ஒரு அதிகார உரிமை, ஜனநாயக உரிமை என்பது ஓட்டு போடுற உரிமை. அந்த ஓட்டு போடுற உரிமையை கூட பாருங்க அவங்க கிட்ட இருந்து பறிச்சு இவர்களுக்கு தேவைப்படுற ஆட்சி இவங்களே உருவாக்குவதற்கு இவங்களே உருவாக்குற இந்த போலி வாக்காளர்கள். இதை தாண்டி உலக மோசடி என்று வேற ஏதாவது மோசடி இருக்குமாங்க? இதான் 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 இதேதான் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த வெற்றி பெறுகின்ற வெற்றிக்கு பின்னணியில் உள்ள வெற்றி வெற்றிகரமாக நாங்கள் செய்கின்ற அந்த முறைகேடான வெற்றி தான். பீகார் மாநிலத்தில் இவ்வளவு சீட்டுகளை அள்ளி ஓட்டுகளை வாரி குவித்ததன் பின்னணியில் இருக்கிற பின்னணி என்னவென்றால், ராகுல் காந்தி அவர்கள் சொல்வதை போல ஓட்டு திருட்டு, ஓட்சோரி, அதற்கு மூல காரணமாக இருக்கிற எஸ்ஐஆர். இன்றைக்கு பீகார் மாநிலத்தில் செய்த அந்த அவசர எஸ்ஐஆர் நீக்கப்பட்ட லட்சக்கணக்கான வாக்குகளோட எண்ணிக்கை அதே மாதிரி ஒரு பேட்டர்ன்ல தான் பாருங்க, முப்பது தினங்களுக்குள் எஸ்ஐஆர் முடித்து விட வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காங்க. பீகார் மாநிலத்தில் எப்படி அநியாயமான எஸ்ஐஆர் கொண்டு வந்தோமோ அந்த அநியாயத்தை காட்டிலும் அதிகப்படியான அப்கிரேட் வருஷ அநியாய எஸ்ஐஆர் கொண்டு வரணும் தமிழ்நாட்டுக்குள்ள.
அப்படி கொண்டு வந்து அதன் மூலமாக வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடத்தி ஓட்டுகளை வாங்கி தமிழ்நாட்டில் எப்படியாவது கால் பதிக்க வேண்டும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட அக்கிரமமான எஸ்ஐஆர் தான் பாருங்க இந்த எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆரை குறித்து நேற்றைய தினம் ஒரு பகுதியில் ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். மறுபகுதியில் இன்றைக்கு பதிவு பண்றோம்னு சொல்லியிருந்தோம். இந்த பீகார் மாநில தேர்தல் வந்ததால ரிசல்ட் ரிசல்ட் வந்ததால நேற்றைக்கு வெளியிட்ட காணொலியோட மறுபகுதியை நாளைய தினம் வெளியிடுறோம். அந்த எஸ்ஐஆர் மற்றும் ஓட்டு திருட்டை குறித்து எப்பேற்பட்ட அக்கிரம அநியாயமான எஸ்ஐஆர்ல அந்த டாக்குமெண்ட் இருக்கு இல்லைங்களா, டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்டை கொடுக்கணும், எந்தெந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க கூடாது, அந்த டாக்குமெண்ட் பின்னணியில் யார் யார் டாக்குமெண்ட்டை கொடுக்கணும்னு அப்கிரேடு பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒட்டுமொத்தமா அதை குறித்து நாளைக்கு இந்த எஸ்ஐஆரோட பின்னணியில் என்ன இருக்குன்றத மறுபகுதியை அதை பார்ப்போம். இப்போ ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி இந்த காணொலிக்குள்ள வந்த அந்த பீகார் பீகார் ரிசல்ட்டை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.